வந்து பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தை பார்ப்போம். அந்த பைபிள் அப்படின்னா என்னன்னா, இது வந்து இயேசுவினுடைய வார்த்தை தான். அதை ஒரு புக்காக அதில் அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே எழுதி வச்சிருக்காங்க. இதுல வந்து ஒருத்தரும் அந்த அதனுடைய ஆசிரியர்கள் யாரும் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அவருடைய வார்த்தையை வந்து அப்படியே எழுதுல எழுதி வச்சிருக்காங்க. அதுல என்ன நம்ம பார்ப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் அந்த புஸ்தகத்துல பத்தாவது அதிகாரம் பத்தாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனம் முதல் நம்ம பார்ப்போம். இயேசு என்ன சொல்லியிருக்காருன்னா, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்திற்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான். ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனுக்கு பின் செல்கிறது. அந்நியனுடைய சத் அந்நியனுடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டோடி போகும் என்றார். இந்த உவமையை இயேசு அவர்களுடனே சொன்னார். அவர்களோ அவர் சொன்னதை சொன்னவைகளின் கருத்தை அறியவில்லை. ஆதலால் இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு முன்னே வந்தவர்கள் எல்லாரும் கள்ளரும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறார்கள். ஆடுகள் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. நானே வாசல், என் வழியாய் ஒருவன் பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறான். மேய்ப்பனாய் இராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தமில்லாதவனுமான கூலியாள் ஓநாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓநாய்கள் அவைகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். கூலியாள் கூலிக்காக வேலை செய்கிறவனாகையால் ஓடி போகிறான். ஆடுகளுக்காக அவன் கவலைப்பட மாட்டான் கவலைப்படான். நானே நல்ல மேய்ப்பன். பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்ததும் என்னுடையவைகளால் அறியப்படு பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனை கொடுக்கிறேன். இப்ப இந்த வசனத்துல அழகு அருமை இயேசு அருமையா சொல்லியிருக்காரு பாருங்க. நாம இந்த கிராமப்புறத்துல பார்ப்போம், அப்படியே மேய்ச்சல வந்து ஆடுகளை மேய்ச்சலுக்கு அப்படியே ஆஹ், ஓட்டி செல்வாங்க. ஆனா ஆடுகள் பின்னாடி இருந்து அப்படியே பத்திட்டு போக மாட்டாங்க. ஒரு நல்ல மேய்ப்பன் அப்படின்னா அந்த ஆடுகளுடைய முன்னாடி போவாரு, அவர் முன்னாடி போவாரு. அந்த ஆடுகள் எல்லாமே அவங்களுக்கு பின்னால அப்படியே போயிட்டே இருக்கும். அவரோட சத்தத்தை அப்படியே அஹ், அப்படி வா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் சொல்லி கூப்பிட்டாங்கன்னா அந்த ஆடு ஓடியே வரும். அதுதாங்க நல்ல மேய்ப்பன். இயேசுவும் அது போலதான் நம்மளை நம்மளை நடத்தி நல்ல அவர் நல்வழியில அருமையான அவருடைய பாதையில நடத்தி சொல்லுகிறார். அஹ் அடுத்து வந்து உம், பத்தாம் வசனத்தை பாருங்க. திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்கிறார். அதாவது பாருங்க, ஆஹ் திருடன் வந்து கொல்லவும் அழிக்கவும் வரான். திருடன் எதுக்கு வருவான்? அதை கொல்லதுக்கும் அழிக்கிறதும் வர வரானே வந்து அவன் வேற எதுக்குமே வரமாட்டான். இயேசு வந்து அப்படி இல்லை, நம்மளுக்கு வந்து அவர் வந்து ஜீவன் கொடுக்க வந்திருக்கிறார். நானே நல்ல மேய்ப்பன், மே ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய அவர் தன்னையே வந்து சிலுவையில கொடுத்தார். எதுக்காக? நாம வந்து ஆடுகள் போல இருக்கிறோம், அவர் நம்ம எல்லாம் காக்கப்படணும், பரலோகம் செ- செல்லணும் ஆஹ் அப்படிங்கிறதுக்காக அவர் நம்முடைய அஹ், பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்தார், நமக்காக கொடுத்தார். அதே போல பாருங்க, அடுத்து வந்து வேலையாள், அடுத்தவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா அதையும் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வேலையாள் வந்து என்ன பண்ணிடுவான்னா, ஓநாய் வரும்போது அவன் வந்து ஓநாய் பார்த்தோன்னா ஓடி போயிடுவான், தன்னை காப்பாத்துக்க ஓடி போயிடுவான். அதே வந்து ஒரு நல்ல மேய்ப்பன் என்ன பண்ணுவான், அந்த ஓநாய் வந்தாலும் அந்த இடத்துல வந்து அவன் நின்று அதோட எதிர்த்து போராடி அதை அடிச்சு விரட்டி தன் ஆடுகளை காக்கிறான். இயேசுவும் அதே போலத்தாங்க. அந்த வசனத்தை சொல்லி பாருங்க. உம், உம், மேய்ப்பனாய் இராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தம் இல்லாதவனுமான கூலியாள் ஓநாய் வருகிறதை கண்டு அவைகளை விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓநாய்கள் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். அந்த ஓநாய்கள் வந்து அவன் ஓடி போனவனே ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆடுகளை வந்து அது கொன்றும். அதனுடைய அதுக்கு அது இரையாக்கி கொள்ளும். ஆஹ் சாத்தானும் அப்படிதானங்க. நம்ம எ- நம்ம மற்றவங்களை நம்பி போகும்போது அவங்க நம்மளை ஒரு ஆபத்து காலத்துல விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. ஆனா இயேசுவை நம்பி போகும்போது அவர் தன்னுடைய ஜீவனையும் கொடுத்து நம்மளை காத்து நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். ஆமென்.